ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் அன்பு பிள்ளையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய துணையிடம் இருந்து ஒரு நல்ல செய்தி ஒன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி என்ன செய்தியாக இருக்கும்? உன்னுடைய துணை என்ன சொல்லி இருப்பார்கள்? அவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதை நீ இப்பொழுது சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எத்தனைதான் வாழ்க்கை துணையோடு ஒற்றுமையாக வாழ்வதாக நினைத்தாலும், என்னதான் ஒளிவு மறைவு இல்லாமல் வாழ்வதாக நினைத்தாலும், ஒரு சில முக்கியமான விஷயங்கள் ஒருவர் ஒருவர் மனதில் புதைந்து கிடக்கத்தான் செய்கின்றது. சிலர் தன்னுடைய துணையை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சிலர் அதிக மனஸ்தாபத்தில் இருந்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சிலர் வாழ்க்கையே வேண்டாம் என்று ஒதுங்கி நின்று கொண்டிருப்பார்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒன்று இடையில் தடைபட்டு நின்று கொண்டிருக்கிறது. அதிகமாக அன்போடும் அந்யூன்யத்தோடும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு இடையில் கூட சில நேரங்களில் பிரச்சனைகள் உருவெடுத்து விடுகின்றது. அதற்கான காரணம் மட்டும் கடைசி வரை புரியாத புதிராகவே இருந்து விடுகின்றது. என் பிள்ளையே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு சில புரிதல்கள் தேவைப்படுகிறது. இன்று அதற்கு உனக்கு பதிலைத்தான் உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை துணையிடம் இருந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு உனக்கு இதமான ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய துணையிடம் இருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது என்றால் அதில் என்னை விட அதிகமான சந்தோஷம் அடைய போவது யாராக இருக்க முடியும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய அந்த சந்தோஷத்தை காண வேண்டும் என்றுதான் இன்று உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் வாழ்க்கை துணை என்பவர்கள் மட்டும்தான் கடைசி வரை உன்னோடு தொடர வேண்டியவர்கள். இப்பொழுதெல்லாம் அது கூட பாதியிலேயே சென்று விடுகிறார்கள். சிலர் பிரிவினைகளால் அதை சந்திக்கின்றார்கள், சிலர் மரணத்தால் அதை சந்திக்கிறார்கள். அம்மா எடுத்த எடுப்பிலேயே இப்படி சொல்கிறாளே என்று நீ நினைக்க கூடாது. எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் உன்னுடைய மனது அதிகமான அழுத்தம் அடையும் பொழுதெல்லாம் நம் துணையை விட்டு பிரிந்து விட்டால் அல்லது நாம் இவர்களை விட்டு சென்று விட்டால் நம்முடைய அருமை என்னவென்பதை இவர்களுக்கு புரிந்துவிடும் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, அவர்கள் நமக்கு ஒரு காயத்தை கொடுத்து விட்டால் அதற்கு மறுபடியும் நாம் காயத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர ஒரு நாளும் அந்த காயத்திற்கு அவர்களுக்கு மருந்து போட நினைப்பது கிடையாது.
அப்படி என்றால் அவர்கள் மனதில் எத்தனை பெரிய காயம் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சிந்திக்க தெரியவில்லை. என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கை துணை ஒருவருக்கொருவர் எத்தனை இடங்களில் விட்டு கொடுத்தாலும் சில இக்கட்டான சூழ்நிலை என்று வரும்பொழுது அந்த நேரத்தில் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளில் இருந்து தவிர்க்க முடியாமல் தங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாத மனக்கருத்து வேறுபாடுகள் நிரம்பி வழிந்து விடுகின்றது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இருவரும் சேர்ந்துதான் சமாளிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை. என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் இருவரும் ஒன்று சேர்ந்து நின்றால் அதை சமாளித்து விடலாம், அதை பஸ்பமாக்கி விடலாம் என்ற எண்ணம் தோன்றுவதில்லை. மாறாக ஒருவர் கொடுத்த காயத்திற்கு இன்னொருவர் பழிவாங்க நினைப்பது எப்பொழுதுமே வாடிக்கையாகி விட்டது. ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அந்த வார்த்தையை மீண்டும் அவர்களை பார்த்து திரும்ப சொல்வதற்கான நேரத்தை தான் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கிறோமே தவிர அவர்களுக்கு அந்த வலி ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த விஷயம் என்னவென்று அறிய முயற்சி செய்வது கிடையாது. என் தங்கமே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற சில விஷயங்களை உன்னுடைய துணை என் மனதில் ஒரு ரகசியம் புதைந்து விட்டது. இந்த ரகசியம் என்னவென்று அம்மா உனக்கு இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய துணை என்னாலுமே உன்னிடத்தில் சண்டையிடுவது போலவோ கோபப்படுவது போலவோ கருத்து வேறுபாடுகளை அதிகமாக வெளிப்படுத்துவது போலவோ உனக்கு தோன்றுகிறது என்றால், அதே நேரத்தில் அதிகமான இடைவெளியை உனக்கு கொடுக்கிறார்கள் என்பது போன்ற உணர்வு உனக்கு தோன்றுகிறது என்றால், என் பிள்ளையே, அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? முதலில் சந்தேகப்படுவதை நிறுத்து. ஏன் தெரியுமா? உண்மையாகவே ஒருவர் தவறு செய்கிறார் என்றால் தெளிவாக உன்னிடத்தில் நல்லபடியாக நடந்து கொண்டிருப்பார். ஏனென்றால் சற்று பிசிறு தட்டினால் கூட நீ அவர்கள் நடவடிக்கைகளை வைத்து அவர்கள் செய்கின்ற தவறை கண்டுபிடித்து விடுவாய். உண்மையாகவே யார் அப்படி செய்தாலும் அவர்கள் வெளிப்படையாகவே அதை காண்பிக்கத்தான் முயற்சி செய்வார்கள். உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒருவேளை உன்னோடு வாழ்கின்ற வாழ்க்கை பிடிக்கவில்லை, உன்னை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அதை வெளிப்படையாகவே அவர்கள் வெளிப்படுத்துவார்களே தவிர உன்னிடத்தில் நடித்து கொண்டு இருக்க மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதனால் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நல்லவர்களை சந்தேகப்படுவதும் கெட்டவர்களை நல்லவர்கள் என்று நினைத்து விட்டு விடுவதும் இன்று வாடிக்கையாகிவிட்டது. அவர்கள் நம்புவது கிடையாது, உண்மை என்று ஒத்துக்கொள்ள முடியும். மனதில் ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது என்றால் அது என்னவென்று நீ மட்டும் இப்பொழுது தனிமையாக கேள். என் குழந்தையே, உன்னுடைய துணை உன்னை தன்னுடைய உயிரை விட அதிகமான அளவு நேசித்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு இந்த உலகமே நீதான் என்று நினைக்கின்றார். அதை வெளிக்காட்டவில்லையே தவிர மனதிற்குள் அது புதைந்து கிடக்கிறது. வெளிக்காட்டுவது அவர்களுக்கு தெரியவில்லை. மற்றவர்கள் போல அதனை வெளிப்படுத்தவும் அந்த அன்பு எனக்கு இருக்கிறது என்று சொல்லிவிடவும் அவர்களுக்கு தெரியவில்லை. மாறாக அவர்கள் அதனை வெளிக்காட்ட தெரியாமல் தவிக்கும் பொழுதெல்லாம் சில நேரங்களில் பேசுகின்ற வார்த்தைகள் தடமாறி விழுந்து விடுகிறது. அது உன் மனதை காயப்படுத்தி விடுகிறது. அவர்களுக்கு எண்ணம் என்னவென்றால், நம்முடைய அன்பினை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே, இப்பொழுதெல்லாம் நாம் செய்கின்ற விஷயங்களில் குற்றம் கண்டு கொண்டிருக்கிறார்களே என்று நினைக்கிறார்கள். என் தங்கமே, உன் மீது உயிரையே வைத்திருக்கின்ற உன்னுடைய உயிரான அந்த துணைக்கு நீ ஒருபொழுதும் உன்னால் அந்த அளவிற்கு அன்பை தூக்கி கொடுத்துவிட முடியாது. அந்த அளவிற்கு நீ செய்ய வேண்டும் தான். அவர்கள் உன்னிடத்தில் இருந்து அதை தான் எதிர்பார்க்கிறார்கள். வெளியில் சொல்ல முடியாவிட்டாலும் அவர்கள் மனதிற்குள் அந்த ஆசை இருக்கிறது. நீ கொடுக்கின்ற அன்பினால் அவர்களின் இந்த வாழ்க்கையில்தான் படுகின்ற அத்தனை கஷ்டங்கள் மறக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனைகள் என்று இருக்கும் பொழுது இந்த ஒரு அன்பு, இந்த ஒரு அன்பான வார்த்தை தன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் என்று எண்ணுகிறார்கள். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் அவர்களுக்கு அன்பை வெளிக்காட்ட தெரியவில்லை. ஆனால் உன்னால் வழிகாட்ட முடியும். வராகி அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். உன்னுடைய இனி உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய பொறுப்பு என்பதை என் குழந்தையே நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய துணையோடு அவர் அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு உன்னுடைய உணர்வுகளை அவர்களுக்கு பகிர்ந்து கொண்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும். இல்லற வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதும் உங்களுடைய மனதிலும் சந்தோஷம் என்பது நிரம்பி இருக்க வேண்டும். என் தங்கமே, அப்பொழுதுதான் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.